பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்னு சொன்னா அவனுக்கு 5 சப்ஜெக்ட் இருக்கு.
ஆமாம்மா. ஆ
Tamil, English, maths, science, social science, 5 subject.
ஆமாம்மா.
இந்த 5 சப்ஜெக்ட்லயும் நல்லா படிக்கிற பையன் 5 சப்ஜெக்ட்ல பாஸ் ஆவான்.
ஆ பாஸ் ஆவான்.
உன்ன மாதிரி கந்தல் பசங்க 1 2 விட்டுருவானுங்க.
நாங்க அதுக்கு தானே கிடக்குறோம்.
ஆமா, எந்த பாடம் சரியா வரலையோ மணி 4 மணிக்கு எழுந்து எடுத்து வச்சு படிச்சா, வருந்தி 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 படிச்சா இந்த கலைவாணி நான் வருவேன்.
ம் வரலையோ எழுந்து ஆஹா. ஓ, 4 மணிக்கெல்லாம் எழுஞ்சு யாரா செய்யற வேலை அந்த வேலை?
அதானே.
நாம எழுதுறதுக்கே 10 மணி ஆகுது.
ஆ
எங்க நம்ம 4 மணிக்கு எழுந்திரிக்க போறோம்?
அப்படி வருந்தி வருந்தி படித்தால் இந்த கலைவாணி நான் வருவேன்.
ஆ வருவேன்.
வருந்தினாலும் வருந்தாவிட்டாலும் வரமாட்டாள் ஒருத்தி, எங்க மாமியார் லட்சுமி.
அது யாருமா? லட்சுமி.
எப்படி என்றால், இப்போ ஒரு கூரை வீடுக்குன்னு சொன்னா அந்த கூரை வீட்டை என்ன பண்ணணும்னா சாணமிட்டு நல்லா மொழுகி கோலமிட்டு 4 மணிக்கு எழுந்து விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்ற.
ஆ ஆமாம்மா. ஆ ஆஹா. மொழிகி. ஆஹா. ஆஹா.
அப்புறம் அவ தான் பொண்ணு மணி 10 ஆகி கூட அந்த தண்ணி மொண்டு மொண்டு தலையில ஊத்திவிட்டு 2 கம்பி கோலத்தை ஈத்துவிட்டு அப்படியே போய் உள்ள நுழைவாங்க.
ஆமா ஆமா ஏம்மா. ஐயா என் பொண்டாட்டி அப்படிதாம்மா.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ
ஒரு பெண்ணா இந்த பூமியில பிறந்துட்டா விடிய காலம் 4 மணிக்கு எழுந்து சாணமிட்டு, சாணம்னா நம்ம மாட்டு சாணி எடுத்து வந்து ஊட்டம் போடுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆஹா. எழுந்து ஆ ஆமா ஏம்மா.
அந்த காலத்துல மாட்டு சாணி எடுத்து ஊட்டம் போடு,
ஓய்.
ஆ
ஆ
மாட்டு சாணி எடுத்து ஊட்டம் போடுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ
இப்ப இருக்கிறவங்க அதெல்லாம் பூரா தர டைல்ஸ் வேற, அப்படியே மாப்பு போட்டு தொலைக்கிறாங்க, தண்ணி ஊற்றி கை விட்டு போயின்னு இருக்கிறாங்க.
ஆமாம்மா, பைப்பில்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ
சும்மா ஓன் நம்மளுக்குன்னு ஒரு வட்டாகல ஒரு வாசல் இருந்து அதுக்கு கொஞ்சமா சாணம் போட்டு சாணம் தெளித்து கோலமிட்டு 4 மணிக்கு விளக்கேற்றி வச்சு விட்டு தான் ஒரு பொண்ணு குளிச்சுன்னு சமையல் அறைக்கே போகணும்.
ஆமா ஆமா. ஆ ஆஹா.
அப்படிலாம் போகவே கூடாது.
ஆ ஆ
அப்படி வருந்தி அந்த அம்மாவை வருந்தி, தாயே மகாலட்சுமி, இந்த வீடு இப்படியே கிடக்குது, இந்த வீடு என்னைக்கு மாடி வீடு ஆகுமே தெரியலையே, பக்கா அக்கமுறா கட்டிட்டாங்களே, எனக்கு என்னைக்கு கண்ணு தெரப்பியோ அப்படின்னு அந்த அம்மாவை வருந்தி கூப்பிட்டா அந்த அம்மா குடிசைக்கு அரசி.
ஆஹா. லட்சுமி. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ ஆஹா. அரசி.
அத பெண்கள் போடி குடிச்ச காரிச்சி, போடி குடிச்ச காரிச்சின்னுவாங்க.
குடிச்ச காரிச்சி. ஆஹா.
தப்பான வார்த்தை. குடிசைக்கு அரசி அந்த அம்மா.
அரசி.
அப்படி அந்த அம்மா நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த வலது கால் அப்படி எடுத்து அந்த வீட்டுல வச்சுட்டாங்கன்னு போச்சு.
ம் ஆ ஆஹா.
படி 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 படியா அந்த வீடு 10 அடுக்கு ஆயிடும்.
இந்த பாருமா, இது மெத்த கூட ஆயிடும்.
ஆமா, இந்த மாதிரி மெத்த வீடு ஆயிடும்.
ஆஹா.
அந்த அம்மா அந்த மெத்த விட்டு விட்டு கீழே வந்துட்டாங்கன்னா அப்படியே சுத்தமா இந்த தரமட்டமா ஆயிடும்.
தரமட்டமா போயிடும்.
ஆமா, நம்ம வணங்குறதுல தான் பொறுத்துக்குது, நம்ம சுத்தபத்தமா இருக்கிறதுல தான் பொறுத்து இருக்குது.
ஆமா ஆமா.
அப்படி வருந்தினாலும் வருந்தாவிட்டாலும் வரமாட்டால் ஒருத்தி, எங்க மாமியார் லட்சுமி.
ஆ பொறுத்தி.
அவங்க மனசு வச்சா மட்டும்தான் ஒரு வீட்டுக்கு போனோம்னா போவாங்க, இல்லைன்னா போக மாட்டாங்க.
ஓஹோ. போவாங்க, போக மாட்டாங்க.
பெண்கள் எல்லாம் பேசுவாங்க, அடிப்பாடு குடிச்சு காய்ச்சிடுவாங்க.
குடிச்சு காய்ச்சி.
அது தப்பான வார்த்தை கிடையாது. இந்த மாதிரி பேசணும்னு கோவப்படாதீங்க.
கோவப்படாதுங்க.
குடிசைக்கு அரசி, அதுதான் குடிச்ச காய்ச்சி குடிச்ச காய்ச்சின்னு தப்பான வார்த்தை நினைச்சு பொம்னாட்டிக்கு மயிறு பிடிச்சி மாய்வாங்க.
ஆஹா. ஐயோ, சண்டை விடுறாங்கம்மா.
ஆமா, அது தப்பான வார்த்தை கிடையாது.
ஆ ஆ
அப்படி வருந்தினாலும் வருந்தாவிட்டாலும் வருவாள் ஒருத்தி.
ஆ அது நம்ம அது ஆ
அது யாரு? இந்த படுத்துக்கிறாங்க பாரு, மூதேவி.
மூதேவியா?
நம்ம கூப்பிடவே தேவையில்ல.
ஆஹா.
ஒரு வண்டியில போ, ஒரு பஸ்ல போ, இல்லைன்னா ஒரு இடம் உட்காந்து அப்படியே தூக்கம் வரும்,
ஆ ஓ, அப்படியே ஆளை கொண்டு போய் சொருவோம்.
சொருவோம்.
ஆ
அதுதான் வருந்தினாலும் வருந்தாவிட்டாலும் வருவாள் ஒருத்தி.
ஒருத்தி.
அப்படி எங்க 3 பேரும் இந்த உலகத்தில் ஒரு அம்சமானவங்க.
ஆஹா. ஆமாம்மா.
அப்படி இருந்தாலும் எங்க நாட்டுல எந்த விதமான குறைபாடும் கிடையாது.
ஆ கிடையாது.
சீரும் சிறப்புமாக சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆஹா. ஆ ஆஹா.
அப்படி இருந்தாலும் என் மன்னவர் ஏதோ காரணம் தெரியவில்லை, அதி சீக்கிரமாக வரும்படி உத்தரவு.
ஆஹா. ஆஹா.
அப்படி இருந்தால் உங்கள் மனைவி கலைவாணி வந்துட்டு அறிக்கை செய்.
ஆ ஆ யாரா பொண்டாட்டிக்கார கம்ப்ளைண்ட்?
யாரு பண்ணாங்க?
மகாராஜா, ஏங்க வந்த உடனே கடிக்கிறா?
தாய் கடிக்கிற நான் பண்ண நாயார நாயார நானு
நம்ம பொண்டாட்டி வந்துக்குதுங்க.
என்னடா அப்புறம் திரும்ப என்னடா அப்புறம் நம்ம பண்ணாட்டினா ஆளுக்கு ஒன்றரை முடிச்சா போட்டுக்கிறான்.
ஐயோ, அட உங்க மனைவி.
என்னுடைய மனைவி கலைவாணி.
ஆ ஆ
ஆஹா, வச்சிருந்த அருகாமையில் ஒருத்தர்.
ஆ ஏன் சிம்மாசனத்துக்கு போற ஐயாவுக்கு? டேய்
டேய் தம்பி, கணவராகிய பையன் வீட்டுக்காரர் வந்துட்டாரா?
ஓ டேயம்மா. ஆ வந்துக்கிறாரு அம்மா.
எப்படி இருக்கிறாரு?
ஐயோ, அவர் மூக்குக்கு மீச வச்சுக்கிறாரு.
இல்ல தலைக்கீழ இருக்கின்ற ஆம்பளைக்கு மீச போடா கம்மி அடிப்பாக்குள்ள ஆட்ரா.
ஆடுவாங்க ஆடுவாங்க.
ஓஹோ, என் மன்னவா
கண்ணே கலைவாணி.
என்னடி அம்மா, தாலி காட்டின ஒருத்தன் பொண்டாட்டி கூப்பிடுற ஒருத்தன் ஆகுது.
ஏங்க அது மாதிரி சொல்லுங்க.
இந்த காலம் அப்படித்தானே இருக்குது.
அம்மா ஞாபகம் ஐயாவுக்கு.
போடா. மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்த நம்மே. மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்த நம்மே. மன்னாதி மன்னா, மன்னா உன் திருமலரடி அனந்த கோடி வந்த நம்மே. அனந்த கோடி வந்த நம்மே, அருவையாலோ வந்த நம்மே. இந்த அருவையாலோ வந்த நம்மே. மன்னவா, தங்களுடைய திருவடிக்கு உங்க மனைவியா இருக்கக்கூடிய கலைவாணி ஒரு கோடி வணக்கங்கள்.
கலைவாணி. ஆ ஆ தூக்குடா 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 தூக்குடா
பையா
தூக்குடா தூக்குடானா போய் சேரை ஏறானா போய் பாவாடை தூக்குற.
ஏங்க நீ தூக்கடா சொன்னியா?
ஆ
நான் ஏன்னா அங்கதான் தூக்க சொன்னேன்னு ஓட்டுங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, போடுங்க.
ஆ.